Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கின்றோம். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தொடரும் மரணோலும் ஆப்கான் மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம். தியானான்மென்னில் நடந்த சீனாவின் பிரமாண்டமான இராணுவ அணிவகுப்பு. பாலஸ்தீனம் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்படும் பெல்ஜியம் அறிவிப்பு. சங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இந்தியா அசர்பைஜான் கருத்து மோதல். ஐரோப்பாவில் போர் வெடிக்கின்றதா? பரபரப்பை கிளப்பும் பிரான்ஸ். பிரான்சில் திடீர் தாக்குதல் நிகழ்த்திய வெளிநாட்டவர் போலீசாரால் சுட்டுக்கொலை. அரசியல் கட்சி பேரணியில் தற்கொலை தாக்குதல், பதினோரு பேர் பலி. சீனாவின் அந்த ஒரு நகர்வு அமெரிக்காவிற்கு பேரிழப்பை ஏற்படுத்தும். afghanistan இல் கிழக்கு பகுதியான kunar மாகாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் மூவாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஞாயிறிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டு அதே kunar பகுதியை மீண்டும் நிலநடுக்கம் தாக்கியுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிக்கையின்படி நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே பகுதிகளில் நேற்றும் நில அதிர்வுகள் உணரப்பட்டன. kunar மாகாணத்தில் பேரிடர் மேலாண்மை துறையின் செய்தி தொடர்பாளர் எக்ஷானுல்லா எக்ஷான் ஊடகங்களிடம் பேசுகையில், இந்த புதிய நிலநடுக்கத்தால் இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்தார். ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் வடகொரியாவின் அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோரின் பங்களிப்புடன் இன்று தனது நாட்டின் மிகப்பெரிய ராணுவ அணிவகுப்பை சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் நடத்தினார். இந்த அணிவகுப்பு சீனாவின் தியானன்மென் சதுக்கத்தில் இடம்பெற்றதோடு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கூடியிருந்தனர். இதன்போது பேசிய சீன ஜனாதிபதி, உலகம் அமைதி அல்லது போருக்கு இடையேயான தேர்வை எதிர்கொள்கிறது என்று கூட்டத்தில் வலியுறுத்தினார். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பான் தோல்வியடைந்த எண்பது ஆண்டுகளை குறிக்கும் இந்த ஆடம்பர நிகழ்வை மேற்கத்திய தலைவர்கள் பெரும்பாலும் புறக்கணித்து வருகின்றனர். உக்ரைன் போர் மற்றும் கிம்மின் அணுசக்தி லட்சியங்கள் காரணமாக மேற்கத்திய நாடுகளின் விரோதிகளாக பார்க்கப்படும் புடின் மற்றும் கிம் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருந்தனர். சீனாவின் ராணுவ வலிமை, ராஜதந்திர செல்வாக்கை வெளிப்படுத்த அரங்கேற்றப்பட்ட இந்த நிகழ்வு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக வரிகள் மற்றும் நிலையற்ற கொள்கை வகுத்தல் ஆகியவை பங்காளிகள் மற்றும் போட்டியாளர்களுடனான அதன் உறவுகளை சீர்குலைக்கும் நேரத்திலும் வந்துள்ளது. இந்த அணிவகுப்பில் படை பலம், ஏவுகணைகள், டாங்கிகள் மற்றும் ட்ரோன்கள் போன்ற அதிநவீன ராணுவ உபகரணங்கள் என்பனவும் காட்சிப்படுத்தப்பட்டன. நிகழ்வுக்கு முன்னதாக முன்னாள் தலைவர் மாவோ சேதுங் அணிந்திருந்த உடையை அணிந்திருந்த ஜின்பிங் இருபதுக்கும் மேற்பட்ட தலைவர்களை சிவப்பு கம்பள வரவேற்புடன் வரவேற்றார். ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கவிருப்பதாக பெல்ஜியம் அறிவித்துள்ளது. ஐக்கிய நாட்டு கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை பெல்ஜியம் ஒரு நாடாக அடையாளப்படுத்தும், அத்துடன் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு எதிராக கடுமையான தடைகள் விதிக்கப்படும் என்று பெல்ஜிய வெளியுறவு அமைச்சர் மிக்சிம் பிரிவோட் அறிவித்துள்ளார். ஐநா பொதுசபை கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் கடந்த ஜூலை மாதம் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பெல்ஜியம் உட்பட பல நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கியுள்ளன. நியூயார்க்கில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகும் ஐநா கூட்டத்தொடர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவிருக்கின்றது.
பாலஸ்தீனத்தை நாடாக கருதும்படி பிற மேற்கத்திய நாடுகளும் அழைப்பு விடுத்துள்ளன. Gaza வில் அதிகரிக்கும் மனிதநேய நெருக்கடியை அடிப்படையாக கொண்டு அந்த தீர்மானம் எடுக்கப்படுவதாக பிரிவோட் கூறியுள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீனர்களின் அதிகமானோரை ஒரு முறைக்கு மேல் வீடுகளை விட்டு வெளியேறும் சூழலுக்கு தள்ளியிருப்பதாலும் ஐநா அங்கு பஞ்சத்தை அறிவித்திருப்பதாலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரிவோட் குறிப்பிட்டுள்ளார். அனைத்துலக சட்டத்தை மீறும் விதத்தில் Israel வன்முறையாக நடந்து கொண்டதால் இஸ்ரேலிய அரசாங்கம் ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஆகியோர் மீதான நெருக்கடியை அதிகரிக்க Belguim உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய மக்களை தண்டிப்பதற்காக அல்ல, மாறாக அதன் அரசாங்கம் அனைத்துலக மனிதநேய சட்டங்களை மதித்து நடப்பதை உறுதி செய்து Gaza வின் நிலையை மாற்றும் நோக்கில் Belguim அத்தகைய தீர்மானங்களை எடுத்துள்ளதாக கூறியுள்ளது. சங்காய் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் அசர்பைஜான் அரசு பங்கு கொள்வதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு வெளியிடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலிஜேவ் சீனாவின் தியான்ஜின் நகரில் pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்து உரையாடிய பின்னர் இக்குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக pakistan டுடே என்ற நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. pakistan நாட்டுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை அசர்பைஜான் கண்டித்திருக்கின்றது. அத்துடன் pakistan அரசுக்கும் ஆதரவு வழங்கியிருந்தது. இந்த நிலையில் அசர்பைஜான் அரசு இந்தியா மீது குற்றம் சுமத்துவதாகவும் சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கு கொள்ள இந்தியா எதிர்பார்ப்பதாகவும் அசர்பைஜான் குற்றம் சுமத்தியுள்ளது. ஆனால் இந்தியா எதிர்க்கவில்லை எனவும் அசர்பைஜான் அரசு pakistan அரசுக்கு ஆதரவு வழங்கும் நோக்கில் அவ்வாறு குற்றம் சுமத்துவதாகவும் புதுடெல்லி ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இருந்தாலும் சங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் முழு நேர உறுப்பு நாடாக தங்களை இணைய விடாமல் இந்தியா தடுப்பதாக அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலிஜேவ் சீன ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இந்தியா தனது செல்வாக்கை பயன்படுத்தி சங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் இணைய விடாமலும் அதன் மாநாடுகளில் பங்கு கொள்வதை தடுப்பதாகவும் குற்றம் சுமத்தியுள்ள அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலிஜேவ் இந்த விடயம் தொடர்பாக சீன அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் pakistan வெற்றி பெற்றுவிட்டதாக அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலிஜேவ் பாராட்டியிருந்தார். அத்துடன் pakistan அரசுக்கு அசர்பைஜான் ஒத்துழைக்கும் எனவும் கூறியிருந்தார் என்று இதன் காரணமாகவே இந்தியா பழிவாங்குவதாகவும் இந்திய விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் சாத்தியமான ஒரு பெரிய நெருக்கடிக்கு தயாராகும்படி நாடு முழுவதிலும் உள்ள மருத்துவமனைகளுக்கு பரபரப்பு உத்தரவு பிறப்பித்துள்ளது. போர்க்காலத்தில் காயமடையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வீரர்களை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் பிரான்சின் இந்த அறிவிப்பால் ஐரோப்பாவில் போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு நகரம் ஒன்றில் திடீரென கத்தியால் மக்களை தாக்கிய வெளிநாட்டவர் ஒருவரை போலீசார் சுட்டுக் கொன்றனர். தெற்கு பிரான்சில் உள்ள மார்சில் நகரில் நேற்று மதியம் திடீரென ஒருவர் இறைச்சி வெட்டும் இரண்டு கத்திகளால் சிலரை தாக்கியுள்ளார். தகவல் அறிந்த போலீசார் அவரை சுற்றி வளைக்க அவர் போலீசாரை நோக்கி கத்தியை ஓங்கியதாகவும் போலீசார் சொல்வதை கேட்காமல் அவர்களை நெருங்கியதாகவும் ஆகவே அவரை போலீசார் சுட்டுக் கொன்றதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த நபர் துனிசியா நாட்டவரான முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஆவார். அவர் கத்தியால் ஐந்து பேரை தாக்கியுள்ளார். தாக்குதல் நடத்தும் போது இஸ்லாமிய மதம் சார்ந்து ஒரு வார்த்தையை சொல்லி சத்தமிட்டதாக கூறப்படுகின்றது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அந்த நபர் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்துள்ளார். அவர் சரியாக வாடகை கொடுக்காததால் ஹோட்டல் மேலாளர் அவரை அறையை விட்டு வெளியேற செய்ய வைத்துள்ளார். இதனால் கோபமடைந்த அவர் தான் தங்கியிருந்த அறைக்கு புதிதாக வந்த நபரை கத்தியால் தாக்கியுள்ளார். பிறகு இரண்டு நாற்பது மணியளவில் ஹோட்டலின் மேலாளரையும் பின் அவரது மகனையும் கத்தியால் தாக்கியுள்ளார். பின்னர் அருகிலுள்ள ஒரு கடைக்கு சென்ற அவர் அந்த கடையின் மேலாளரை தாக்க முயல அங்கிருந்தவர்கள் அவரை துரத்தி அடித்துள்ளார்கள். வெளியே வந்த அவர் மேலும் இருவரை தாக்கியுள்ளார். தகவலறிந்து அங்கு வந்த போலீசார் அவரிடம் ஆயுதங்களை கீழே போடும்படி சத்தமிட போலீசார் சொல்வதை கேட்காமல் கத்தி ஓங்கியபடி அவர்களை நெருங்கியுள்ளார் அவர். ஆகவே போலீசார் அவரை துப்பாக்கியால் சுட்டுள்ளார்கள். காயப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக வந்து மருத்துவ உதவிக்குழுவினர் தாக்குதல் தாரிக்கு சிகிச்சை அளித்தும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் அவரால் தாக்கப்பட்டவர்கள் யாருக்கும் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். திடீரென நிகழ்ந்த இந்த தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தாக்குதல் தாரியால் மேலும் அசம்பாவிதம் எதுவும் நிகழாமல் தடுக்க தக்க நடவடிக்கை எடுத்த போலீசாருக்கு உள்துறை அமைச்சரான புரூனோ ரிட்டெலியூ பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டுள்ளார். pakistan இல் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதலில் பதினோரு பேர் உயிரிழந்தனர், முப்பது பேர் காயமடைந்தனர். தென்மேற்கு மாகாணமான பலுசிஸ்தானின் தலைநகர் குவெட்டாவில் மறைந்த தேசிய தலைவர் சர்தார் அத்தாவுல்லா மெங்கல்லின் நினைவு தினத்தை முன்னிட்டு பலுசிஸ்தான் தேசிய கட்சி சார்பில் நேற்று பேரணி நடத்தப்பட்டது. பேரணி முடிந்து மக்கள் வெளியேறிக் கொண்டிருந்த போது மைதானத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. பேரணியில் கலந்து கொண்டு அத்தாவுல்லா மெங்கல்லின் மகன் சர்தார் அக்தர் மெங்கல் பாதுகாப்பாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. பலுசிஸ்தானில் தனி நாடு கோரும் பிரிவினைவாதிகள் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. சீனா தைவானை முற்றுகையிட நடவடிக்கை எடுத்தால் அமெரிக்கா அதனை தடுக்கும் முயற்சியில் இறங்குமானால் ஆயிரக்கணக்கான வீரர்களையும் நூற்றுக்கணக்கான விமானங்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் விமான தாங்கி கப்பல்கள் உட்பட டசின் கணக்கான கப்பல்களையும் இழக்க நேரிடும் என்றே கூறப்படுகிறது. தைவான் விவகாரத்தில் அமெரிக்கா சிக்கக்கூடும் என்றும் அதன் இழப்புகள் விரைவாகவே அதிகரிக்கக்கூடும் என்பது நிபுணர்களின் கருத்தாகவே உள்ளது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை ஹிட்லருடன் ஒப்பிட்ட தைவான் தங்கள் நாட்டை முற்றுகையிட வேண்டும் என்ற ஒற்றை இலக்குடன் செயல்படுவதாகவும் தெரிவித்துள்ள நிலையிலேயே அமெரிக்கா தொடர்பில் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. தைவானை கைப்பற்றுவதற்கான முதல் படி சீன கடற்படை முற்றுகையாக இருக்கலாம் என்றும் அது இரண்டு ஆண்டுகளுக்குள் நிகழலாம் என்றும் அமெரிக்க உளவுத்துறை நம்புகிறது. மட்டுமின்றி அமெரிக்கா தயாரிக்கும் ஒவ்வொரு போர்க்கப்பலுக்கும் ஈடாக சீனா தற்போது மூன்று போர்க்கப்பலை உருவாக்கி வருகின்றது. மேலும் உடனடி முழு அளவிலான படையெடுப்பிற்கு பதிலாக ஒரு முற்றுகை தைவானை அடிபணிய வைக்கும் என்றும் முற்றுகையிடப்பட்ட தீவு நாட்டிலிருந்து ஒரு மில்லியன் வெளிநாட்டினரை வெளியேற்றுவதற்கான ஒரு அவசர நடவடிக்கை கடும் நெருக்கடியை உருவாக்கும் என்றும் கூறுகின்றனர். இந்த நிலையில் சீனாவின் முற்றுகையை ராணுவ ரீதியாக உடைக்க அல்லது தைவானை அதன் தலைவிதிக்கே விட்டுவிடலாமா என்ற மகத்தான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க முடிவை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எதிர்கொள்ள நேரிடும். இந்த சூழலில் நிபுணர்கள் தரப்பு சீனா அமெரிக்க போர் தொடர்பில் இருபத்தி ஆறு வாய்ப்புகள் குறித்து விவாதித்துள்ளனர். இதில் மிக மோசமான சூழல் என்பது சீனாவின் முற்றுகையை முறியடிக்க முடிவு செய்து களத்திலிறங்கும் அமெரிக்காவிற்கு இருபத்தி ஓராயிரம் வீரர்கள், நாற்பத்தி ஐந்து போர்க்கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கும் கப்பல்கள், இரண்டு நீர்மூழ்கிகள் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போர் விமானங்களின் இழப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதேவேளை சீனா பதிமூவாயிரம் வீரர்கள், நாற்பத்தி இரண்டு நீர்மூழ்கிகள், கிட்டத்தட்ட நூறு கப்பல்கள் மற்றும் சுமார் ஆயிரம் போர் விமானங்களை இழக்கும் நிலையில் ஏற்படும். வெற்றிகரமான தாக்குதல் என்பது அதிக இழப்புகளை ஏற்படுத்தும் என்றே அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போர் உக்கிரமடைந்தால் அது அமெரிக்காவிற்கே பேரிழப்பாக அமையும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவின் இழப்புகளும் அதிகமாக இருக்கும், பெரும்பாலும் அமெரிக்காவை விட மோசமாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் பாதுகாப்பான தாய்நாடும் அணு ஆயுதங்களும் இருக்கும்போது முழுமையான வெற்றியை அடைய முடியாது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சீன அணு ஆயுத உற்பத்தியை அதிகரித்துள்ளது. தற்போது சுமார் அறுநூறு அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது. சீனா தைவானை தனது பிரதேசமாக குறிப்பிட்டு வந்தாலும் அதை கைப்பற்றுவதற்கு பலத்தை பயன்படுத்துவதை ஒருபோதும் கைவிடவில்லை. அமெரிக்க உளவுத்துறையின் தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தைவான் மீது படையெடுக்கும் ஒரு சாத்தியமான உத்தரவிற்கு தயாராக இருக்குமாறு ஜனாதிபதி ஜி தனது தளபதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தைவான் மீது படையெடுப்பு நடக்க வாய்ப்பு உள்ளது என்றே அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக சீன ராணுவம் ஒத்திகையில் ஈடுபட்டு வருவதுடன் தைவானை சுற்றியுள்ள பகுதிகளில் சீன கப்பல்கள் பயிற்சி மேற்கொள்ளும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.